ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, பணம் இருந்தால் இங்கு ஒரு மாதிரி தான், பணம் இல்லாவிட்டால் அது ஒரு மாதிரி தான். பணம் இருப்பவனை மதிப்பார்கள், பணம் இல்லாதவனை ஒரு தூசியாக கூட பொருட்படுத்த மாட்டார்கள், உதறி தள்ளிவிடுவார்கள். இந்த உறவுகள் என்ற ஒரு விஷயம் என்பது அது குப்பை என்பதை கூட சொல்லலாம். உறவுகளை எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலேயுமே தலையில் தூக்கி வைத்து ஆடாதீர்கள். அது மிகப்பெரிய ஒரு வலியை கொடுக்க ஆரம்பித்துவிடும். நீங்கள் மற்றவர்களிடம் உண்மையாக பேசலாம், பழகலாம், நேசிக்கலாம். அதுவே அவர்கள் உங்களுக்கு திரும்ப செய்வார்கள் என்பதில் எந்த அவசியமுமே அல்ல. புரிகிறதா? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மற்றவர்களை நல்லபடியாக அக்கறையோடு பேசி பழகலாம். ஆனால் அவர்கள் திரும்ப உனக்கு இதே விஷயத்தை தான் செய்வார்கள். நீ இருப்பது போலவே உண்மையாக இருப்பார்கள் என்ற அவசியங்கள் இல்லைதானே? நீ எது செய்தாலும் எதையும் எதிர்பார்க்காதே. அதே சமயம் உன்னுடைய வாழ்வில் நிறைய கவலைகள் வந்த போதிலும் அனைத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையை நானே மாற்றுவேன் என்று நம்பு. இந்த உலகத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் பணத்தை தரவில்லை என்று இனிமேல் நீங்கள் சொல்ல மாட்டீர்கள். ஏனெனில் உங்களுடைய வாழ்க்கையில் நான் பணத்தையும் வசதி வாய்ப்புகளையும் தரப்போகிறேன். அதை யாராலும் இங்கு தடுக்க இயலாது. ஏனெனில் தெய்வம் தருவதை யாராலும் இங்கு தடுக்க முடியாது. அதே தெய்வம் ஒரு விஷயத்தை உங்களிடமிருந்து எடுக்கப் போகிறது என்றால் அதையும் யாராலும் தடுக்க முடியாது. அதுவே வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொன்றையும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களும் இனிமேல் வரும் நாளில் நீங்க ஆரம்பிக்கும். எதற்கெடுத்தாலும் வாழ்க்கையில் குழப்பிக் கொள்ளாதீர்கள். நான் உங்களுக்கு என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அனைத்து விஷயங்களையும் செய்வேன். அடுத்தவர்களிடமிருந்து எதிர்பார்க்காதீர்கள். ஒரு சின்ன விஷயத்தை கூட மனிதர்களிடமிருந்து எதிர்பார்க்காதீர்கள். உங்களால் ஒரு விஷயத்தை செய்ய முடிகிறதா? செய்யுங்கள், செய்து கொள்ளுங்கள். தெய்வத்திடம் எதிர்பாருங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு வேறொரு மனிதரிடம் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். எதிர்பார்த்தால் ஏமாந்து போவது நீங்களாக மட்டும்தான் இருப்பீர்கள். ஏமாற்றிய நபர் கூட சந்தோஷமாக இருப்பான். ஆனால் ஏமாந்தவனுடைய வலி வேதனைகள் என்னவென்பது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பல இடத்தில் ஏமாற்றங்களை சந்தித்தவர்கள் தானே நீங்கள். உங்களுக்கு ஏமாற்றங்கள் புதிதல்ல. ஆனால் இனிமேல் ஏமாறாமல் இருப்பதுதான் உங்களுக்கு மிக முக்கியம்.
காலங்களை நீங்கள் நம்புங்கள், ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலேயும் சுதாரிப்போடு இருங்கள். நிச்சயமாக உங்களை ஏமாற்றியவனை நான் நிச்சயமாக தண்டிப்பேன். அது எல்லாம் அடுத்த பட்சம். ஆனால் வாழ்வில் எல்லா விஷயத்திற்கும் ஒரு விதமான மாற்றங்கள் உண்டு. எதை எதையோ நினைத்து கவலைப்படும் நீங்கள் உங்களுடைய வாழ்வில் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறேன் என்று சொன்னால் நம்புவது அல்ல. நீங்கள் நம்புகிறீர்களோ இல்லையோ, இனி வரும் நாளில் அனைத்தும் வெற்றியின் மிகப்பெரிய ஒரு பாதையாக இருக்கும். இந்த Sai என்றுமே உனக்கான ஒரு வழிகாட்டித்தான். உனக்கு துரோகம் செய்யும் தெய்வம் யாரும் அல்ல. உன்னை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய வாழ்வில் நீ கஷ்டப்படுகிறாய், அது எனக்கு தெரிகிறது. ஆனால் இனி வரும் நாளில் எவ்விதமான கஷ்டங்களும் எவ்விதமான குழப்பங்களும் வராத வண்ணம் நானே பார்த்து கொள்வேன். பணத்தாலும் கஷ்டம், உடலாலும் கஷ்டம், வாழ்க்கையில் அனைத்து விதத்திலேயும் கஷ்டம் கஷ்டம் என்று வாழ்கிறீர்கள். ஆனால் அந்த கஷ்டத்தை எல்லாம் என்னால் சுலபமாக மாற்ற முடியும். அதற்கான தீர்வுகளையும் முடிவுகளையும் நான் எடுத்துவிட்டேன். இதற்கு பிறகு வாழ்வில் எவ்விதமான கஷ்டங்களும் எவ்விதமான பயங்களும் எவ்விதமான குழப்பங்களும் வேண்டாம். ஆயிரம் ஆசைகளை மனதுக்குள் சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் உதவி செய்தால்தானே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். கண்டிப்பாக நான் இனி வரும் நாளில் உங்களுக்கான அத்தனை விஷயத்தையுமே செய்வேன். உங்களோடு யாரும் இல்லை என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். உங்களோடு அனைத்து இடத்திலேயும் இந்த Sai இருக்கிறேன், நல்லதுதான் செய்வேன் என்பதை நம்புங்களேன். உங்களுக்கு நான் அனைத்தையும் தருகிறேன். ஒரு மனிதனை, அதாவது ஒரு நபரையாவது நம்புங்கள். அப்பொழுதுதான் வழிகள் இருக்காது. நம்மளுக்கு என்ற ஒரு ஆள் இருக்கிறார்கள் என்ற தைரியம் இருக்கும். ஒரு இருட்டு இருக்கிறது, அந்த இருட்டுக்குள் வந்து நீங்கள் புகுந்து விட்டீர்கள். யாருமே இல்லையோ என்று நீங்கள் சொல்லி பாருங்கள், அந்த இடத்தில் பயம் இருக்கும். அதுவே எனக்காக தெய்வம் இருக்கிறது, இல்லை என்றால் எனக்காக ஒவ்வொரு விஷயமும் நல்லதாகவே நடக்கும் என்பதை சொல்லி பாருங்கள். எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வரும் என்று. கண்டிப்பாக துவண்ட உங்களுடைய வாழ்க்கையை இன்பமாக மாற்றுவேன். காலம் முழுக்க கவலைகளோடு தான் இருப்போம் என்று நினைத்த உங்களுடைய வாழ்க்கையை யோகமாகத்தான் மாற்றுவேன். எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் தாமதமாக நடக்கிறது. ஆனால் அது எல்லா விஷயத்தையும் நான் மாற்றுவேன். உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் ஏதேதோ புரியாமல் தெரியாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உங்களை கஷ்டப்படுத்தி வாழ்ந்து விட்டது. ஆனால் இதற்கு பிறகு அப்படியெல்லாம் ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேன். எல்லாமும் உனக்கு ஏற்றதாகவும் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நிறைந்ததாகவும் மட்டுமே இருக்கச் செய்வேன். பொறுமைதான் ஒரு மனிதனுக்கு சிறந்த ஒரு ஆயுதம். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை நானே முடித்து வைப்பேன். பொறுமையோடு இருந்தால் நிச்சயமாக நான் உங்கள் கண்ணுக்கு தெரிவேன். இந்த சாயை நீங்கள் யாரென்று நினைத்தீர்கள்? உங்களுக்கு கவலையை கொடுப்பவனா? உங்களுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் கஷ்டத்திலேயே வைத்திருப்பவனா? கிடையாதுதானே. நல்லது என்ற ஒன்றுதானே உங்களுக்கு செய்வேன். பிறகு எதற்காக கவலை? நிம்மதியோடு இருந்தால் எல்லாம் இங்கு வெற்றிதான். நிம்மதியோடு இருந்தால் இங்கு நான் உங்களுக்கு அனைத்திலேயும் யோகம்தான் தருவேன். பொறுமை காத்து கொண்டு இருங்கள். உங்களுக்கு நடக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் சுபத்துவமாகவே நடக்கட்டும். எல்லாம் உங்களுக்கு மனதுக்கு பிடித்தது மாதிரியே இருக்கட்டும். நீங்கள் என்ன கேட்டாலும் அதை தட்டாமல் தருகிறேன். புரிந்து கொண்டு நமக்காக நம்முடைய தெய்வம் இருக்கிறது. நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் நமக்கு பிடித்த விஷயத்தை நம் தெய்வம் செய்யும் என்பதையே நம்புங்கள். உன்னுடைய வாழ்க்கைக்கு என்றும் நான் ஆதாரமாக இருப்பேன். நீங்கள் எவ்வளவு என்னிடம் கேட்கிறீர்கள், எவ்வளவு உங்களுடைய வாழ்க்கையில் தேவை என்பதை புரிந்து கொண்டு உங்களுக்கு ஒவ்வொன்றையும் செய்து கொடுக்கும் இடத்திலேயும் உங்களுடைய வாழ்க்கை அழகாக மாற்றும் இடத்திலேயும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை பிடிக்கும் இடத்திலேயும் நான் இருக்கிறேன். அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்து சிரிக்க வேண்டிய நாட்கள் பிறந்த பிறகு எதற்காக கவலைப்பட வேண்டும்? சிரிக்க ஆயிரம் விஷயங்கள் காத்திருக்கிறது. சிரிக்க ஆயிரம் விஷயங்கள் காத்திருக்கிறது. நீங்கள் அழுவதற்கு இங்கு ஒரு விஷயங்கள் கூட காத்தில்லை. அதனால் நமக்கு யாருமே இல்லையே, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் அவ்வளவுதானோ என்ற எண்ணத்தை எல்லாம் விட்டுவிட்டு சந்தோஷம் வரும். நம்முடைய தெய்வம் நம்மை காப்பாற்றும். நம்முடைய தெய்வம் நம்மை வழி நடத்தும். ஒவ்வொரு விஷயத்திலேயும் நம்முடைய தெய்வம் நமக்கான இன்பத்தையெல்லாம் செய்யும் என்பதையே நம்புங்கள். நம்பினால் இங்கு நல்லதுதான் நடக்கும். ஓம் சாய்ராம்.